அமெரிக்காவை நோக்கி நின்ற சக்கரம் இப்போது ஈரானை நோக்கி நிற்கிறது. களம் எப்போது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஈரானை எப்படியாவது பணிய வைத்துவிட வேண்டும் என்று அமெரிக்கா யோசித்து வரும் நிலையில் ஈரான் தரப்புக்கு ஆதரவும் கூடி வருகிறது. நேரமும் கைகூடி வருகிறது. முதலாவது ஈரான் கடற்படையுடன் இணைந்து போர் பயிற்சி மேற்கொள்ள ரஷ்ய கடற்படையும் சீன கடற்படையும் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மூன்று நாடும் சேர்ந்து ஈரான் கடல் எல்லை அருகே நாளை போர் பயிற்சியை தொடங்குகின்றன. இது அமெரிக்காவுக்கு பலத்த அடி. இந்த போர் பயிற்சி வருடம் தோறும் நடக்கும் பயிற்சிதான். 7 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இன்று பயிற்சியின் தேதி இப்போது குறிக்கப்பட்டது அல்ல, ஒரு வருடத்திற்கு முன்பே குறிக்கப்பட்டது. இது ஒரு சிக்கல் என்றால் இரண்டாவது சிக்கல் ஒன்று உருவாகிவிட்டது. இரண்டாவது, அமெரிக்காவின் நட்பு நாடுகள் இப்போது அமெரிக்காவை எதிர்த்து வருகின்றன. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியுள்ளது. பொதுவாக அமெரிக்கா ஈரானை தாக்குகிறது என்றால் வெறும் போர்க்கப்பலை வைத்து மட்டும் தாக்க முடியாது. தனது நட்பு நாடுகளில் இருக்கும் இராணுவ தளங்களையும் பயன்படுத்திதான் தாக்கும். இதில் போர் விமானங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த விமானங்கள் ஈரானை ஒட்டி உள்ள நாடுகளை தாண்டிதான் ஈரானை தாக்க முடியும். அதாவது ஈரானை ஒட்டி இருக்கும் நாடுகள் என்று பார்த்தால் ஐக்கிய அரபு அமீரகம், Oman, Yemen, Saudi Arabia, Kuwait, Iraq, Azerbaijan, Qatar போன்ற நாடுகள். இத்தனை நாடுகளும் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடுகளே. அமெரிக்காவின் நண்பன் ஐக்கிய அரபு அமீரகம், சவுதியின் காவலன் அமெரிக்கா. ஈராக் குவைத்தை பிடிக்கும் போது அதை மீட்டுக் கொடுத்ததே அமெரிக்காதான். அஜர்பஜானை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நெருங்கிய நட்பு நாடு. கத்தாரை எடுத்துக்கொண்டால் அமெரிக்க ராணுவ தளமே கத்தாரில்தான் உள்ளது. இதில் அஜர்பஜான் நாடு ஈரான் தலைநகரான தெஹ்ரானுக்கு பக்கத்தில் உள்ளது. ஒருவேளை அமெரிக்கா போர் விமானங்கள் ஈரானை தாக்க நினைத்தால் அஜர்பஜான் வான் வழியாகத்தான் தாக்குதல் நடத்த வேண்டும். ஆனால் அந்த நாடு எங்கள் வான்வெளியை பயன்படுத்த எந்த அனுமதியும் இல்லை என்று கூறிவிட்டது. மேலும் ஓமன், ஏமன் என்று அத்தனை நாடுகளுமே அமெரிக்காவுக்கு நெருங்கிய நட்பு நாடுகள்தான். இவை அனைத்தும் ஈரானுக்கும் எதிரி நாடுகள்தான். ஆனால் இன்று அத்தனை நாடுகளும் திசை மாறி நிற்கின்றன. அதுவும் தைரியமாக நிற்கின்றன. சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன், குவைத், ஈராக் அத்தனை நாடுகளும் ஈரானை தாக்க எங்கள் வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டன. கத்தார் ஒருபடி மேலே போய் எங்கள் நாட்டில் உள்ள அமெரிக்க ராணுவம் தளங்களில் இருந்து ஈரானை தாக்க நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லிவிட்டது. மேலும் இத்தனை நாடுகளும் இணைந்து அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அந்த பிராந்தியத்தின் ஒட்டுமொத்த பொருளாதாரமே கேள்விக்குறியாகும் என்று அமெரிக்காவை எச்சரிக்கை விடுத்து வருகின்றன. ரஷ்ய, சீன, ஈரான் கடற்படை போர் பயிற்சி ஒருபுறம், அனைத்து நாடுகளும் எதிர்ப்பு ஒருபுறம், அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மறுபுறம் ஈரான் கடல் பகுதியில் என்ன செய்வது தெரியாமல் தள்ளாடி வருகின்றன. இந்த நாடுகள் அத்தனையும் ஈரானுக்கு எதிரி நாடுகள்தான். போர் என்று வந்தால் ஈரானிடம் மிகப்பெரிய ஆயுதம் ஒன்று உள்ளது. அது என்னவென்றால் ஹர்முஸ் ஜலசந்தி. அந்த வழியாகத்தான் சர்வதேச எண்ணெய் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஹார்மோஸ் ஜலசந்தி பகுதியில்தான் சீனா, ரஷ்யா, ஈரான் நாட்டு யுத்த கப்பல்கள் போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. நாள்தோறும் இந்த ஹார்மோஸ் நீர்சந்தியின் வழியாகத்தான் நூற்றுக்கணக்கான கப்பல்கள் ஆயில் மற்றும் எரிவாயு கொண்டு செல்கின்றன. போர் என்று ஒன்று வந்தால் ஹர்முஸ் ஜலசந்தி கடுமையாக பாதிக்க நேரிடும். பாதிப்பை ஏற்படுத்திவிடும் ஈரான். இது அரபு நாடுகளின் வருவாயில் கை வைப்பது சமம். அதனால் ஈரானுக்கு சப்போர்ட் செய்கிறன என்று நினைக்கத் தோன்றுகிறது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் பெருஞ்சிக்கலில் மாட்டி தவிக்கிறது அமெரிக்கா. போரை தொடரலாமா, இல்லை விரட்டிவிட்டு போய் விடலாமா என்று இரண்டு வகையான நிலைப்பாடு எடுக்கும் சூழ்நிலை உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம்.